ஜெய்ஹிந்த் விலாஸ் பத்திரத்துக்காக காயத்ரி மினிஸ்டரை பிளாக்மெயில் பண்ணி காரியம் சாதிச்சா. இப்போ நம்பி சொத்தை காப்பாத்திக்கவும் ஜெய்ஹிந்த் விலாஸ் பத்திரத்துக்காகவும் மினிஸ்டருக்கு பொய்யான ஆசை காட்டியும் காலில் விழாத குறையாவும் கெஞ்சிக்கிட்டு இருக்கா. மினிஸ்டர் காயத்ரியோட வார்த்தையில மயங்கினாலும் பென்னி காயத்ரியோட தில்லு முள்ளுகளை புரிஞ்சு உஷாராயிட்டான். காயத்ரியை துணிச்சலா முதல்ல எதிர்த்தது பிரகாஷ் சத்யாவும் அவங்க குடும்பமும் தான். ஆனா தனியாவே காயத்ரியை பல சந்தர்ப்பங்கள்ல தோற்கடிச்ச பிரகாஷுக்கு இப்போ மலர்விழி தைரியத்தோட சென்னை வர்றேன்னு சொன்னதுல பிரகாஷ் இன்னும் ஒருபடி உற்சாகமானாரு. அடுத்து பென்னியும் காயத்ரியை எதிர்க்க பிரகாஷோட போய் சேர்ந்தாச்சுன்னா காயத்ரி மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ள வேண்டி வரும். காயத்ரியின் ஒவ்வொரு அசைவுகளையும் அருகில் இருந்து பார்த்தவன் பென்னி. காயத்ரிக்கு எதிராக இப்படி பலர் களமிறங்க தொடங்கினால் காயத்ரி நிலை தடுமாறி போறது நிச்சயம். பென்னி வைஃபும் எஸ்கேப் ஆயிட்டா. மினிஸ்டர் தம்பிக்கிட்ட இருந்து பென்னியும் தப்பிச்சிட்டான். அடுத்து மலர்விழியும் தப்பிச்சிட்டான்னு மினிஸ்டர் தம்பி ஃபோன் பண்ணும்போது காயத்ரி முகத்தை பார்க்கணுமே அப்ப. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.